அனைவருக்கும் சலாம். பெஹல்காம் தாக்குதல் பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் கடும் கண்டனம். ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டத்தின் பெஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி எட்டு பேர் பலியானதை தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் பேரவையில் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் பெஹல்காமில் உள்ள சுற்றுலா தளத்தில் பயங்கரவாதிகள் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் மூணு மணி அளவில் நடத்திய கொடூர துப்பாக்கிச் சூடு தாக்குதலில் இரண்டு வெளிநாட்டினர் உள்பட இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர், பலர் படுகாயமடைந்தனர். இது பற்றி முதல்வர் மு க ஸ்டாலின் பேரவையில் பேசுகையில், ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பெஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தையும் பலியானவர்களின் குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் பயங்கரவாதிகள் மிகவும் கொடூரமாக தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இதுவரை இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்ட சம்பவம் நமக்கு அதிர்ச்சியை அளிக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் பெஹல்காமுக்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து மட்டுமல்ல, உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்தும் காஷ்மீருக்கு சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். பைசரான் பகுதியில் மனிதாபிமற்ற வகையில் அப்பாவி மக்கள் மீதான தாக்குதலுக்கு இந்திய மண்ணில் அறவே இடமில்லை. இது போன்ற கடுமையாக தாக்குதல் கண்டிக்கத்தக்கது. இது மிகவும் மோசமான தாக்குதல் என்று ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா தெரிவித்திருக்கிறார். தீவிரவாத அமைப்புகள் எத்தகைய எண்ணம் கொண்டவையாக இருந்தாலும் இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். இந்த தகவல் கிடைத்ததும் தில்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படும் உதவி மையம் செயல்பட உத்தரவிடப்பட்டுள்ளது. தேவையான உதவிகளை செய்யவும் மருத்துவ வசதிகளை செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அனைவரும் தேவையான சிகிச்சை வழங்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு குல்ஹாமில் எட்டு பக்தர்களும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் புல்வாமாவில் நாற்பது இராணுவ வீரர்களும் கொல்லப்பட்டனர். இது போன்ற தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். எவரும் வரும் காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்தகைய நடவடிக்கை எடுக்கும் வகையில் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் துணை நிற்பார்கள் என தெரிவித்தார். பெஹல்காம் தாக்குதலில் காயமடைந்தவர்களை பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்று கூறிக்கொண்டே முஸ்லிம் இளைஞர்களும் இந்த பகுதி மக்களும் காப்பாற்றியதாக தாக்குதலில் கணவனை பறிகொடுத்த ஒரு பெண் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த சூழலில் அவர்கள் தனது சகோதரர்களாகவே தோன்றியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நான் படித்து கொண்டு கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேளுங்கள். ஜம்மு காஷ்மீரின் பிரபல சுற்றுலா நகரமான பெஹல்காமில் உள்ள பைசாரன் பள்ளத்தாக்கு பகுதியில் செவ்வாய்க்கிழமை நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கூடியிருந்தனர். அப்போது ஆயுதங்களுடன் இந்த பகுதிக்குள் நுழைந்த பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது சரமாரி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் இரண்டு வெளிநாட்டவர் உட்பட இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்ட நிலையில் இருபது பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் கர்நாடகத்தின் சிவ ஷிமோகாவை சேர்ந்த மஞ்சுநாத் ராய் என்பவர் அவரது மனைவி பல்லவி மற்றும் மகனின் கண்முன்னே கொல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து பேட்டி அளித்துள்ள பல்லவி, தங்களையும் கொலை செய்ய கோரி பயங்கரவாதிகளிடம் நானும் எனது மகனும் கோரினோம். ஆனால் அவர்கள் உங்களை கொல்ல மாட்டேன், மோடியிடம் போய் இதை சொல் என்று அவர்கள் கூறியதாக தெரிவித்துள்ளார். மீட்பு பணிகள் குறித்து பேசிய பல்லவி, சம்பவத்தின் போது அந்த இடத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இருந்ததாகவும், தாக்குதல் நடந்தபோது இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் இராணுவ வீரர்கள் யாரும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தாக்குதலில் காயமடைந்தவர்களை மீட்க மீட்பு குழுவினரும் இராணுவமும் வருவதற்கு முன்னதாகவே அப்பகுதி மக்கள் வந்து உதவினர். வாகனங்கள் மூலம் மீட்பு பணிகள் மேற்கொள்ள முடியாத காரணத்தால் அவர்களின் குதிரைகளை சம்பவ இடத்துக்கு கொண்டு வந்தனர். மூன்று இளைஞர்கள் பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்று கூறியபடியே எங்களை காப்பாற்றினார்கள். அவர்கள் அந்த சூழலில் எனது சகோதரர்களைப் போன்றே தெரிந்தார்கள். பின்னர் சம்பவ இடத்துக்கு இராணுவ அதிகாரிகள் வந்த பிறகு மீட்பு பணிகளுக்காக ஹெலிகாப்டர் உதவியை கோரினர் என்று பல்லவி தெரிவித்துள்ளார்.